தேர்தல் நெருங்க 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 விஜய் வர்சஸ் உதயநிதியா ஆகுதா இல்லையான்னு பாருங்க. நான் சொல்றேன், எழுதி வச்சு விஜய் வர்சஸ் உதயநிதி தான் வாங்கும்.
இப்ப கரூர் விஷயம் வந்து அவருக்கு
அந்த மாதிரி விஜய்க்கு ஒரு ஆக்சிடென்ட்ல தான் அவருக்கு இப்போ அட்வான்டேஜ் வந்திருக்கு. அவர் ஆக்சிடென்ட்ல இருந்தா அவர் மீண்டு வந்திருக்கார்.
கண்டிப்பா சார்
கொஞ்சம் இருங்கப்பா தம்பிகளா, அவசரப்படாதீங்க. பீகாரை முடிச்சுட்டு தமிழ்நாடு கையில எடுத்துக்கிறேன். அது யாரா கேட்டாங்களே, பீகாரை முடிச்சுட்டு நீங்க வெஸ்ட் பெங்கால் போனீங்கன்னா நான் என்னங்க பண்றது?
போஸ்டிங்கை கொடுத்துட்டு வந்துடுறோம் அப்படின்னு போஸ்டிங்கை கொடுத்துட்டு வந்துடுறோம், வெயிட் பண்ணுங்க.
போஸ்டிங் பீகாரை முடிச்சு வெஸ்ட் பெங்கால் போட்டீங்கன்னா நாங்கள் என்னங்க பண்றதுன்னு கேட்டதுக்கு, நான் வரேன், தமிழ்நாட்டுக்கு வரேன், நிறைய வேலை இருக்குது.
ஆனா இன்னும் தேதி அறிவிக்காதது முன்னாடியே இப்படி ஒரு பயமா?
ஆமா, அமித்ஷா இறங்கிட்டாருங்கிற விஷயம் இடி மாதிரி திமுக கிட்ட வந்துச்சு. அமித்ஷா மேட்டர்ல தலையிடுவாருன்னு கேட்டீங்கன்னா எல்லாத்தையும் கேட்டுட்டு ஸ்டாலின்ஜி நீங்க சொன்னதெல்லாம் கேட்டுக்கிறேன், அமித்ஷாவை பார்த்து பேசிட்டு போங்கன்னு சொல்லிடுவார்.
வாய்ப்பு இல்லை,
அவ்வளவு சிம்பிள் கதையை முடிச்சுடுவார்.
வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பில்லை, அது அவர் ஹெல்ப்லாம் பண்ண மாட்டார். நீங்க அமித்ஷாட்ட உங்க குறைய சொல்லிட்டு
அப்பாயின்மெண்ட் கிடைக்கும், மீட் பண்ணலாம், ஆனா
அப்பாயின்மெண்ட் கிடைக்கும், மனசுக்கு குறையெல்லாம் சொல்லலாம். அப்ப என்ன பண்ணாங்க காங்கிரஸ்காரங்களாம், எனக்கு துணை முதலமைச்சர் பதவி, ஹோம் மினிஸ்டர் பதவி, டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டர் பதவி, அந்த பதவி இந்த பதவி, ஒரு 50 பதவி கேட்டாங்க. ஒன்றும் பண்ணல கலைஞர். நேரம் டெல்லிக்கு போனார், சோனியா காந்தி பார்த்தார். சோனியா காந்தி கூப்பிட்டு சிகாப் சேப் வாய் மூடிக்கான, எல்லாம் வாய் மூடிச்சு. கலைஞருக்கு தெரியும் எங்க ஆஃப் பண்ணா எங்க ஆன் மிஷின் ஒர்க் ஆகாதுன்னு தெரியும். அதுக்கப்புறம் யாருமே சோனியா காந்தியை மீறி தமிழ்நாட்டில் கூட்டணி எனக்கு போன்னு கேட்கல.
பேசல.
வைகோ ரொம்ப முரண்டு பிடிச்சாருன்னா சற்றே தள்ளிரும் பிள்ளாய் அப்படின்னு அவங்க ஓரம் வச்சுட்டு மல்லை சத்யா கூப்பிட்டு நீங்க தான் மதிமுக கூட்டணி 4 சீட் தர எடுத்துக்கிட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு கதை, முடிஞ்சு போச்சு.
ஆனா மல்லை சத்யா தான் என்ன திமுகக்குள்ள வர்றதுக்கே வைகோ விட மாட்டேங்கிறாருன்னு அவ்வளவு ஓப்பனா சொல்றாரு.
வைகோ இல்லாத திமுக கூட்டணி, பிரேமலதா வேற திமுக கூட்டணிக்குள்ள வரத்துக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு.
எப்படி சொல்றீங்க?
அவங்க ரொம்ப கீனா இருக்காங்க திமுக கூட்டணி தான். ஆனா அவங்க ஒரே ஒரு தப்பு பண்றாங்க, மதுரை தொகுதி கேட்டாங்க, அது பிடிஆர் தொகுதி. பிடிஆர் தொகுதி டிஎம்கே விட்டு கொடுக்காது.
ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ singleteacherschools.org இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் பிரகாஷ் எம் சுவாமி அவர்கள் நம்மோடு இருந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்மா.
நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்களுடைய கருத்துக்களை கேட்க நாங்க ஆவலாக இருக்கிறோம். விஜய் ஆச்சரியக்குரியோ கேள்விக்குரிய தற்குரிய அது தேவையில்ல, இப்போ பதவிதான் எங்களுக்கு குறி, தேர்தல் தான் எங்களுக்கு குறி அப்படின்னு ரகுபதி சொல்லியிருக்காரு சார். அதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, கம்யூனிஸ்ட் சண்முகம் சொல்லியிருக்காரு, நீங்க அதாவது திமுக திட்டங்களை சொல்லி வெற்றி பெறுவது சாத்தியமே இல்லாத ஒண்ணு அப்படின்னு கூட்டணியில இருக்கிற கட்சியை ஓப்பனா சொல்லிட்டாங்க. இது எந்த இடத்துல வந்து போய் முடியும் சார்? இது கூட்டணிக்குள்ளேயே இவ்வளவு வேற்றுமைகள் இருக்கு.
சரி, திமுக கூட்டணியில குழப்பம் இருக்கான்னா கண்டிப்பா இருக்கு. ஏன்னா தமிழ்நாட்டில் அடிப்படையா ஒரு பெரிய சக்தியாக விளங்கி இப்போ ஒண்ணுமே எல்லாம் போன காங்கிரஸ் கட்சி அதோட மேலிட பொறுப்பாளர் ஷோடங்கர் தலைமையில துணை முதலமைச்சர் 120 சீட் கேட்டாங்க. ஸ்டாலின் அப்போ யாராவது அவர்கிட்ட சொன்னாங்களாம், அவர் சிரிச்சாராம், பதிலே சொல்லல, சிரிச்சுட்டு விட்டாராம்.
ம்
120 முதல்ல கேண்டிடேட் இருக்காங்களா பாருங்கன்னு சொல்லி விட்டாராம். ஸோ பீகாருக்கு பிறகு தமிழ்நாட்டில் காங்கிரஸ் வந்து காணாம போச்சு. பீகாரில் காணாம போச்சு, தமிழ்நாட்டில் காணாம போச்சு. இப்போ எந்த மூஞ்சி வச்சு 120 சீட் கேட்பாங்கன்னு கேட்டிங்கன்னா அதுவும் கிடையாது. ஸோ திமுக கூட்டணி இப்போ இந்த நீங்க சொன்னது பிசிகா தலைவர் பேசினது, எங்களுக்கு துணை முதலமைச்சர் ஓடுன்னு கேட்டது, மதிமுக போராட்டம் பண்ணது, எங்களுக்கு பெரிய பொறுப்பு கொடுக்கணும், நாங்கள் தனி எங்கள் சிம்பிளில் போட்டி போடுவோம், ஒன்றும் வேலைக்கா போகுது.
ம்
முதல்ல ஃபர்ஸ்ட் காங்கிரஸ் வரும். காங்கிரஸ் வந்து 120 கேட்டது பீகாருக்கு முன்பு, பீகாருக்கு பின்பு, முன்பு பின்புன்னு வச்சுப்போம்.
ஆமா.
பின்பு ஷோடங்கரா சொல்லிட்டானா, என்னால் ஸ்டாலின் ஜிட்ட போய் 120லாம் கேட்க முடியாது, ஒரு 40 கேட்போம் அப்படின்னு. அது யாராவது கேட்டானா ஒரு காங்கிரஸ் என்னங்க 40 கணக்குன்னு. எங்க ஒரு பார்லிமெண்ட் தொகுதி 39 தொகுதி தமிழ்நாட்டில், பாண்டிச்சேரி சேர்ந்து 40 தொகுதி, ஒரு பார்லிமெண்ட் தொகுதிக்கு ஒரு எம்எல்ஏ கேட்டால் என்ன தப்பு, 40 கேட்கலாம் அப்படின்னாலும் ஓகேன்னாலும் அந்த நியூஸும் ஸ்டாலின் காதுக்கு போச்சு இன்டெலிஜென்ஸ் வழியா.
ம்
ஸ்டாலின் சொன்னாலும் அவங்க என்ன கேட்கறாங்களோ கேட்கட்டும். இப்போ காங்கிரஸ்ல ஒரு குழு அமைச்சிட்டாங்க, பேச்சுவார்த்தை, கூட்டணி பேச்சுவார்த்தை துவங்குவதற்கு ஒரு குழு நியமிச்சிட்டாங்க. அந்த குழு அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்கு ஸ்டாலின் கிட்ட, 5 பேர் கொண்ட குழு.
5 பேர் கொண்ட குழு. ம்
அந்த குழு வந்து அறிவாலயத்தில் அடுத்த வாரம் மீட் பண்ணணும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அப்போ 40 45 இது டிமாண்ட்ல வைப்பாங்க. ஸ்டாலின் கிளீனாக சொல்லிட்டாராம், 25 20க்கு மேலே கிடையாது, 20 மினிமம், 25 மேக்சிமம், இதுக்குள்ள என்ன வேணுமோ எடுத்துக்காங்க, நீங்கள் கேட்ட தொகுதியை நாங்கள் சிலதெல்லாம் கொடுப்போம், சிலதெல்லாம் கொடுக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி. ஏன்னா இப்போ பிரேமலதா வேற திமுக கூட்டணிக்குள்ள வரத்துக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு.
எப்படி சொல்றீங்க?
அவங்க ரொம்ப கீனா இருக்காங்க திமுக கூட்டணி தான். ஆனால் அவங்க ஒரே ஒரு தப்பு பண்ணிட்டாங்க, மதுரை தொகுதி கேட்டாங்க, அது பிடிஆர் தொகுதி. பிடிஆர் தொகுதி டிஎம்கே விட்டு கொடுக்காது, நீங்க விருதாச்சலம் வேற எங்கன்னா போட்டி போடுங்கன்னு சொல்லிட்டான் இந்த அம்மா. ஸோ இந்த அம்மாவுக்கு வந்து ஒரு 4-5 சீட்டு கொடுக்கணும். ஏன்னா அவர் திமுக கூட்டணியை இன்னும் எக்ஸ்பேண்ட் பண்ணணும்னு பார்க்குறாரு. ஸோ காங்கிரஸுக்கு 20 25க்கு மேலே இடம் இல்லைன்னு சொல்லியாச்சு. அடுத்தது விசிகா. விசிகா ரொம்ப ஜரூராக கூட்டம் போட்டு மீட்டிங் போட்டு அதை போட்டு இதை போட்டு நான் ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குலாம் சொல்லிச்சு. ஒரு 10 நாளாக பார்த்தீங்கன்னா சத்தமே காணும்.
ஆமா,
விசிகா தலைவர் வாயே திறக்கல,
இல்ல நாங்க இதுக்கு இப்ப பங்கு கேட்க மாட்டோம், இந்த எலெக்ஷன்ல கேட்க மாட்டோம்னு சொல்லிருக்காங்க.
ஓப்பனா சொல்லிட்டார், ஓப்பனா சொல்லிட்டார், பங்கு கேட்க மாட்டோம், கொடுத்ததை வாங்கிப்போம் சொல்லிட்டார்.
ஆமா ஆமா.
ஸோ அவரும் ஒரு 5 சீட்டு 6 சீட்டில் செட்டில் ஆயிடுவார். மதிமுக பொறுத்த வரைக்கும் அவங்க போராத காலம் கட்சி ரெண்டா உடஞ்சி போச்சு.
மல்லை சத்யா ஒரு கட்சி ஆரம்பிச்சார், துரை வைகோ ஒரு தனி.
ஆமா.
இது ரெண்டுல இது உடஞ்சது திமுகவுக்கு பெரிய சாதகம். ஏன்னா திமுக எதை மதிமுகன்னு முடிவு பண்ணுதோ அதை கூட்டணியில வச்சுக்கும். வைகோ ரொம்ப முரண்டு பிடிச்சாருன்னா சற்றே தள்ளிரும் பிள்ளாய் அப்படின்னு அவங்க ஓரம் வச்சுட்டு மல்லை சத்யா கூப்பிட்டு நீங்க தான் மதிமுக கூட்டணி 4 சீட் தர எடுத்துக்கன்ட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு கதை, முடிஞ்சு போச்சு.
ஆனா மல்லை சத்யா தான் என்ன திமுகக்குள்ள வர்றதுக்கே வைகோ விட மாட்டேங்கிறாருன்னு அவ்வளவு ஓப்பனா சொல்றாரு.
வைகோ இல்லாத திமுக கூட்டணி, வைகோ இருந்து நான் சொல்ல,
அந்த பேரோட வந்து வச்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பை தருவாங்களா மதிமுக?
மதிமுகவை தூக்கி விடணும், வைகோவை இறக்கணும்னு ஸ்டாலின் முடிவு பண்ணாருன்னா மல்லை சத்யாவை தூக்கி விடுவார். மல்லை சத்யா கட்சிக்கு அங்கீகாரம் கொடுப்பார், கூட்டணியில் சேர்த்துப்பார். அதை தெரிஞ்சுதான் மதிமுக கப் சிப்புன்னு இருக்கு. இப்போ முதல்ல என்ன சொன்னார் துரை வைகோ? தனி சிம்பல்ல போட்டிடுவோம், எங்க சிம்பல்ல போட்டிடுவோம், திமுக சிம்பல்ல போட்டிட மாட்டோம்.
இல்ல அப்படிதானே சார் நிறைய கட்சியும் சொல்லுச்சு. இப்ப முஸ்லீம் லீக்ல இருந்து எல்லாமே அதானே சொன்னாங்க.
தேசிய கட்சிகள்
ஏன்னா அவங்களுடைய கட்சியோட அங்கீகாரத்தையே வந்து தேர்தல் ஆணையம் எடுத்துருச்சு இல்லையா?
ஒத்துக்கிறோமா இல்லைன்னு சொல்ல. இப்ப தேசிய கட்சியான காங்கிரஸை போய் நீங்க வந்து திமுக சின்னத்துல போட்டி போடணும்னு கேட்க முடியாது. கம்யூனிஸ்ட் கட்சிகள் தேசிய கட்சிகள் முடியாதுன்னு சொல்லிடலாம். அது மாதிரி ஒத்துக்க மாட்டாங்க. அதே மாதிரி அதிமுகவும் தேசிய கட்சி, திமுக தேசிய கட்சி. இது போக வேற எந்த கட்சிகள் இருக்கு? மதிமுக, விசிக போன்ற சின்ன கட்சிகள் தான் இருக்கு. அந்த கட்சிகளுக்கு தன் சின்னத்தில் போட்டி போட்டு ஜெயிக்கிறதுக்கான பலம் இருக்காங்கிற ஸ்டாலின் உணரணும். ஸ்டாலின் ஒரு பழக்கம் என்னன்னா, கூட்டணி கட்சிகளுக்கு சீட் கொடுக்கறதோட அவர் வேலை நின்று போல, நீங்க ஜெயிச்சா ஜெயிங்க, தோத்தா தோங்கன்னு சொல்ல மாட்டார், ஜெயிக்க வச்சு காட்டுறார்.
ம்
அவரோட குணாதிசயங்கள்ல ஒண்ணு என்னன்னா, கம்மியா கொடுத்தா கூட உனக்கு கொடுத்த சீட்டை உனக்கு ஜெயிக்க வைக்கிறையா, ஏன் அந்த மாதிரி பண்ணுவான்னு கேட்பார் அவர்.
ம்.
அந்த டாக்டிக் வச்சிருக்காரு. ஸோ வேற என்ன ஆல்டர்னேட்டிவ் காங்கிரஸுக்கு மதிமுக ஆகலாம் சொல்லுங்க? என்டிஏ கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்கு, விஜய் எடுத்துக்க மாட்டேன்ட்டார். விஜய் இப்போ எந்த கூட்டணியும் வேணான்ட்டார், அது அப்புறம் வரேன். ஸோ தனித்து விடப்படுகிறார்கள். டெபாசிட் காங்கிரஸோ மதிமுகவோ விசிகவோ தனியா போட்டி போட்டுட்டுன்னா டெபாசிட் கூட ஒரு இடத்துல வராது.
ஆனா கூட்டணி கட்சிகள் கூட்டணி இருக்கிறதுனாலதான் திமுகவே பலமாக இருக்கு.
அதுவும் கராலரி ட்ரூ.
இப்ப சண்முகம் சொல்றது வந்து உண்மைதானே சார்? ஏன்னா வந்து அவங்களுடைய திட்டங்களை சொல்லி ஒரு வந்து அவங்களே தனித்து நின்னு போட்டிடுறதுக்கு அவங்களுக்கு 1% கூட வாய்ப்பே கிடையாது திமுகவுக்கு. கூட்டணி இருந்தாதான் அது பலமா இருக்கும் அப்படின்னு சொல்லி கம்யூனிஸ்ட் வந்து அவ்வளவு தெளிவா சொல்றாரு. ஏன்னா அவங்க என்ன திட்டங்கள் பண்ணிட்டாங்கன்னு அவரே கேள்வி கேட்கிறாரு இல்லையா?
கரெக்ட் கேட்கிறாரு. கலைஞர் வந்து ஒரு மைனாரிட்டி அரசாங்கம் அமைச்சார். கலைஞர் முதலமைச்சராக இருக்கும்போது மைனாரிட்டி கவர்மெண்ட் தான், பவரே கிடையாது. காங்கிரஸ் வெளியிலே சப்போர்ட் பண்ணிச்சு.
தமிழக சட்டசபையில மைனாரிட்டி கவர்மெண்ட் அமைச்ச ஒரே அரசாங்கம் திமுக.
திமுக தான்.
அது கலைஞர் தலைமையில் மைனாரிட்டி கவர்மெண்ட் சொன்னாங்க.
அப்படி சொல்லிதான் ஜெயலலிதா அம்மையாரே கூப்பிட்டாங்க.
அப்ப என்ன பண்ணாங்க காங்கிரஸ்காரங்களாம், எனக்கு துணை முதலமைச்சர் பதவி, ஹோம் மினிஸ்டர் பதவி, டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டர் பதவி, அந்த பதவி இந்த பதவி ஒரு 50 பதவி கேட்டாங்க. ஒன்றும் பண்ணல கலைஞர். நேரா டெல்லிக்கு போனார். சோனியா காந்தி பார்த்தார். சோனியா காந்தி கூப்பிட்டு சிகாப்சே வாய் மூடிக்கணும், எல்லாம் வாய் மூடிச்சு. கலைஞருக்கு தெரியும் எங்க ஆஃப் பண்ணா எங்க ஆன் மிஷின் ஒர்க் ஆகாதுன்னு தெரியும். அதுக்கப்புறம் யாருமே சோனியா காந்தியை மீறி தமிழ்நாட்டில் கூட்டணி எனக்கு போன்னு கேட்கல.
பேசல.
திராவிட கட்சிகள் கொள்கை பிரகாரம் கூட்டணி அரசாங்கங்களை அமைக்காது அப்படிங்கிறது என்னோட 50 ஆண்டு கால அரசியல் பார்வை. எந்த திராவிட கட்சியுமே ஏன் இப்ப அதிமுக சொல்லுது தனியா ஆட்சி அமைப்போம், கூட்டணி ஆட்சி இல்லை, ஞாபகம் இருக்கா? எடப்பாடி சொல்றாரு கூட்டணி ஆட்சி கிடையாது, நீங்க வெளியில இருந்து ஆதரவு கொடுங்க, என்ன வேணா பண்ணுங்க, கூட்டணி ஆட்சி கிடையாது.
ஆமா.
திராவிட கட்சிகள் என்றைக்குமே கூட்டணி ஆட்சியை விரும்பாது. அது திமுக இருந்தாலும் சரி, அதிமுக இருந்தாலும் சரி.
அதிமுகவா இருந்தாலும்
சோ இந்த சின்ன சின்ன கட்சிகளுக்கு இப்ப காங்கிரஸோட நிலைமையே மோசமா இருக்கும் பொழுது மதிமுகவும் விசிகாவும் எங்கான டிமாண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? எல்லாருமே ஸ்டாலின் தான் அடுத்த முதலமைச்சர்னு ஒத்துக்கிறாங்க.
வாய்ப்பு இல்ல.
கூட்டணி கட்சியில் பங்கு வேண்டாம்னு ஒத்துட்டாங்க. காங்கிரஸ் அந்த இறங்கி வந்தாச்சு. 25 20 25 சீட்டு தரோம், பேசாம உட்காருங்க எம்எல்ஏ.
அதுதான் விஜய் அம்மஞ்சலிக்கு பிரயோஜனம் இல்ல, இதுகிட்ட பேசுறதே வாய்ப்பு குறைவுதான் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஆமா, ஏன்னா விஜயும் காங்கிரஸை விரும்பலன்னு கேள்விப்பட்டேன். விஜய் சொல்றாங்க, நான் தனியாவே போட்டி போடுறேன், எனக்கு யாருமே வேண்டாம், என்டிஏ வேணாம், காங்கிரஸ் வேணாம், என்னோட இலக்கு திமுக ஒழிக்கணும் அப்படின்னு அவர் இருக்கார்.
ஆமா,
சோ இந்த உதிரி கட்சிகள், அதே நேரத்தில் நீங்க நல்ல ஒரு கேள்வி கேட்டீங்க, ரொம்ப திறமையான கேள்வி. கூட்டணி இல்லாமல் திமுக ஆட்சி அமைக்குமானா அமைக்க முடியாது. கலைஞரோ ஸ்டாலினோ திமுக ஆட்சிக்கு வரணும் என்றால் கூட்டணி தயவு தேவை. ஏன்னா ஒரு ஒரு தொகுதியிலையும் ஒரு 20 25 தொகுதியில காங்கிரஸ் வாக்குகள் ஒரு 25,000 30,000 வாக்குகள் இருக்கு.
கண்டிப்பா
கடைக்கோடி தென் மாவட்டங்கள், திருவட்டாறு, கன்னியாகுமரி அந்த மாதிரி இடங்கள், நாகர்கோயில் அந்த மாதிரி, காமராஜர் உயிருடன் இருந்த விருதுநகர் அந்த மாதிரி இடங்கள் எல்லாம் காங்கிரஸுக்குன்னு சில வாக்கு இன்னும் இருக்கு. 75 வருடம் ஆண்டு கூட காங்கிரஸ் சீனமா போனா கூட காங்கிரஸை ஆதரிக்கும் மக்கள் 20 தொகுதியில் இருக்காங்க.
இன்னுமே இருக்கு. இருக்காங்க.
காங்கிரஸ் கூட்டணி வெளியில வந்தா அந்த வாக்குகள் திமுகவுக்கு போகாது. அதே மாதிரி விசிகாக்குன்னு சில பாக்கெட்ஸ்ல சில பலம் இருக்கு, நம்ம அதை மறுக்க முடியாது. எல்லா தொகுதியும் 234லயும் இல்லை, சில தொகுதிகள் இருக்கு. அது வாக்குகள் டிரான்ஸ்ஃபர் ஆகும்போது திமுகவுக்கு, ஏன்னா ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்கம்மா, பார்லிமெண்ட் தேர்தலில் வெற்றி தோல்வியை நிர்ணயிப்பது லட்சக்கணக்கான வாக்குகள். 1.5 லட்சம் வாக்குல ஜெயிச்சான், 2 லட்சம் வாக்குல ஜெயிச்சான், 3 லட்சம் வாக்குல ஜெயிச்சான். அசம்பிளி தேர்தல் 100 வாக்குல ஜெயிச்சவன்லாம் இருக்கான்.
கண்டிப்பா.
ஒரு வாக்குல அப்பாவு தோத்து போனார், ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ஆமா.
இன்பதுரை ஜெயிச்சார், சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போனார்.
ஆமா
அவருக்கு பதவி முடிஞ்ச பிறகு தான் தீர்ப்பு வந்தது.
ஆமா.
ஸோ சட்டசபை தேர்தலில் 1000 வாக்குகள் 100 வாக்குகள்லாம் முக்கியத்துவம் பெறும். ஏன்னா மார்ஜின் கம்மி.
நிச்சயமா
1000 வாக்கு 2000 வாக்கு, இப்ப கலைஞர் இருந்தாலும் 20,000 வாக்கு ஜெயிப்பார், 30 வாக்கு ஜெயிப்பார், ஸ்டாலின் ஜெயிப்பார், எல்லாரும் அந்த மாதிரி ஜெயிக்க முடியாது.
நிச்சயமா சார். ஆனா இப்போ வந்து விஜய் அவர்கள் வந்து நேரடியாகவே திமுகவுக்கு அவ்வளவு விமர்சனங்களை வைக்கிறாரு. நாங்க அடிச்சா நீங்க தாங்க மாட்டீங்க, அது மட்டும் இல்லாம அடுத்தடுத்து கொள்கை இல்ல கொள்ளை கூட்டம் இது அப்படின்னு சொல்லிட்டு ஏன்னா ஆளும் கட்சியில தன்னுடைய பலத்தை நிரூபிக்காத, ஏன்னா சீமான் தனித்து போட்டிடுறாருன்னா 12 வருஷம் ஆட்சியில அவர் வந்து தேர்தலை சந்திச்சிருக்காரு. ஆனா தனக்கான பலத்தை நிரூபிக்காத விஜய் நேரடியாகவே வந்து ஒரு திராவிட கட்சியை, ஆளும் கட்சியை வந்து அவ்வளவு டைரக்டா வந்து சமாளிக்கிறதுக்கு அந்த அளவுக்கு வந்து தைரியம் இருக்குன்னு தவெகவுக்கு நம்ம நினைக்கலாமா சார்? ஏன் அந்த அளவுக்கு யார் சப்போர்ட் பண்றாங்க?
விஜய் வந்து கரூர் சம்பவத்திற்கு பிறகு காணாமல் போய்விட்டார் என்று பத்திரிகையாளர் பலர் பேசணும், நம்மளே பேசணும்.
ஆமா. ம்
அவர் காணாமல் போயிட்டாரு, மனசு உடஞ்சி போயிட்டாரு, அரசியலேருந்து விலகிடுவாரு, அவர் வரமாட்டாரு, அப்படி இப்படிலாம் ஒரு நிறைய டாக்ஸ் எல்லாம் போச்சு.
ம்
மனதளவில் பாதிக்கப்பட்டாருன்னா பாதிக்கப்பட்டாருங்கிற வாஸ்தவம்.
ம்
அத்தனையும் மீறி காஞ்சிபுரத்துல பிரமாதமான கூட்டம் போட்டிருக்காரு. ஒரு செக்யூரிட்டி லேப்ஸ் இல்லை. பார்த்து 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 இன்ஃபேக்ட் பெண்கள் குழந்தைகளுடன் வந்தால் அவர்களுக்கு அனுமதி இல்லைன்னு சொல்லிட்டாங்க. குழந்தைகளோட வந்தாலும் தள்ளி விட்டாங்க, உள்ள வராது, வெளில போ, கெட்ட விட்டாங்க.
ம் அதுதான் 1000 பேர், அதாவது ஓய்வு பெற்ற காவல்துறையினரை வச்சு ட்ரைனிங் பண்ணியிருக்காங்க.
நீ குழந்தை வீட்டுல வச்சுட்டு வா, வராத. அதிகாரிகளை வச்சு ட்ரைனிங் பண்ணிருக்காரு. திமுக தொண்டர் படைன்னு ஒன்று இருக்கும், இப்ப எங்க போச்சுன்னே தெரியல.
ம்
கருப்பு சேப்பு யூனிஃபார்ம் போட்டு போலீஸ்கார மாதிரி ஒரு ஒரு மீட்டிங்கும் கண்ட்ரோல் பண்ணக்கூடியவர் தொண்டர் படை கலைஞர் உருவாக்கினது.
ம்
சீரணின்னு ஒன்று அமைச்சார், சீரணி படைன்னு ஹெல்ப் பண்றதுக்கு.
ம்
அது மாதிரி தொண்டர் படைன்னு ஒன்று அமைச்சார் திமுக. இப்ப எல்லாம் பவுன்சர் வந்ததுக்கு பிறகு தொண்டர் படையெல்லாம் காணாம போச்சு. ஒரு ஒரு மீட்டிங்கையும் சரி பண்ணக்கூடியது, சமாளிக்கக்கூடிய தொண்டர் படை. அது யாரோ ஸ்டாலின் இந்த மாதிரி விட்டுட்டாருங்கிற மேட்டர், கை விட்டாருங்கிற மேட்டர் விஜய்கிட்ட சொன்னாங்க. விஜய் அதை கையில் எடுத்துக்கிறார். 10 IPS அதிகாரிகள் வச்சு கம்ப்ளீட் சிபிஆர் ட்ரைனிங்லேருந்து ரெஸ்கியூ ஆபரேஷன்லேருந்து ஒரு மீட்புக்கு எப்படி பண்றதுங்கிறது, ஒரு வெள்ளம் புயல் வந்தா என்ன பண்றது, என்ன சொன்னாரா விஜய், எங்க ஆட்கள் எங்க கட்சி கூட்டத்துக்கு மட்டும் இவங்களை ட்ரெயின் பண்ணல, நாளைக்கு தமிழ்நாட்டில் ஒரு வெள்ளம் வருது, ஒரு புயல் வருது, ஒரு அசாதாரண சூழ்நிலை வருது, இயற்கை சீற்றம் வருதுன்னா முதல்ல போய் நிக்கிறது எங்க ஆளுங்க தான். அந்த அளவுக்கு ட்ரைனிங் கொடுத்து ட்ரில் எடுத்துட்டாங்க. ஒரு ரகசியமான இடத்துல வச்சு ஒரு மாசம் சாப்பாடு கீப்பாடுலாம் கொடுத்து அத்தனை விதமான ட்ரைனிங்கும் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டது. போலீஸ் ட்ரைனிங் காலேஜில் கொடுக்கப்பட்டது ஈக்குவலண்டா ட்ரைனிங் விஜய் கொடுத்து இந்த மாநாட்டில் இறக்கி விட்டுருக்காரு.
அப்படின்னா இப்பவே ரெடி ஆயிட்டாங்க தவெக.
ரெடி ஆயிட்டார். தவெக வந்து உறுதியா இருக்கு. திமுக எதிர்ப்பு என்பதில் தவெக உறுதியா இருக்கு. தவெகவோட என்ன நோக்கம்னா, திமுகவுக்கு மாற்றாக தமிழ்நாட்டில் நாம் தான் இருப்போம். ஆக்சுவலா தமிழ்நாட்டில் பாத்தீங்கன்னா வரலாறு திமுக மாற்று அதிமுக தான்.
கண்டிப்பா
அதிமுக திமுக திமுக அதிமுக மாறி மாறி தான் வரும்.
மறுக்க முடியாது. ம்
மத்தெல்லாம் கூட சேர்ந்துக்கும்.
ம்
ஆட் ஆன் மாதிரி சேர்ந்துக்கும், ஆட்சியை பிடிக்க முடியாது.
கண்டிப்பா.
காங்கிரஸாலேயும் முடியல. பிஜேபி ட்ரை பண்ணிட்டு அண்ணாமலை வரைக்கும் ட்ரை பண்ணாரு, இப்ப பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு குறை சொல்ல முடியாது.
ம்.
ஆனா ஆட்சி பிடிக்கிற அளவுக்கு வளர்ந்துட்டாங்களா? இல்லை.
இல்ல.
ஆகவே இந்த தமிழ்நாட்டில் திமுக அதிமுகவை எடுத்துட்டு திமுக வர்சஸ் விஜய் அப்படின்னு கொண்டு வரணும்னு விஜய் பிளான் பண்றாரு.
அடுத்த மாற்று கட்சின்னா அது தவெக தான்.
நான் தான் முதலமைச்சர் கேண்டிடேட், நான் தான், அதுல உறுதியா இருக்கேன்.
ம். அதுல ரொம்ப ஸ்ட்ராங்.
ஆனா இப்ப ரீசெண்டா எனக்கு கிடைத்த தகவலின்படி ஏகப்பட்ட இளைஞர்கள் விஜய் பின்னாடி போக ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
Women, ladies, youngsters, college girls, 20-25 வயசு அண்ணா அண்ணா அண்ணான்னு விஜயோட ஆதரவு தமிழ்நாட்டில் பெருகிட்டு வருதான்னா இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் பிரகாரமே பெருகிட்டு வருது.
கண்டிப்பா.
அது வந்து மிகப்பெரிய அளவில் வருது.
ம்.
அது வந்து யாரோ கூட கேட்டாங்க, திமுகவுக்கு பாதகமா அதிமுக பாதகமான்னு. எனக்கு கேட்ட ரெண்டு கட்சிக்கும் பாதகம்.
நிச்சயமா.
அதிமுக எப்படி பாதகம்னா, ரெண்டாவது இடத்துல இருந்த அதிமுக மூணாவது இடத்துக்கு தள்ளப்பட்டால் அதை விட வேறு பாதகம் இருக்குமா அவங்களுக்கு? விஜய் இங்க வந்துட்டாருன்னா ரெண்டாவது இடத்துக்கு நீங்க மூணாவது இடத்துக்கு போடுவீங்களே.
கண்டிப்பா.
திமுக என்னங்க பாதகம்னா, அவங்க ரொம்ப கூலா இருந்தாங்க திமுக. அதிமுகல என்ன எதிர்கட்சி ஒன்றும் பண்றதில்லை, ஏற்று போராட்டம் நடத்துறதில்லை, ஒன்றும் பண்றதில்லை, நம்ம ரெண்டாவது ஆட்சிக்கு வந்துடலாம். பாஜக அண்ணாமலை இருந்த வரைக்கும் பண்ணார், அவர் இப்போ இருக்கு சொல்லிக்கிற மாதிரி எதிர்கட்சி ஒன்றும் இல்லை.
ம்.
சீமான் பேசுறார், சீமானுக்குன்னு. ஆனா சீமானுக்கு ஒரு குறுகிய வட்டம், ஸ்மால் ஏரியா, அதுக்கு மேல தாண்டி வர முடியல அவரால்.
கண்டிப்பா. ம்.
அப்படி பயத்துல ஒரு ஒரு தைரியமா இருந்த திமுக, மிக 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 தைரியமா இருந்த திமுக இப்ப அச்சப்பட தொடங்கியதுக்கு காரணமே விஜயோட வருகை.
இளைஞர் பட்டாளம்னு உதயநிதியை இறக்குனாங்க. ஆனா அந்த பட்டாளம் விஜய் கிட்ட இருக்கிறத வந்து எதிரொலிக்கிறத அதை அப்படியே பாக்குறாங்க.
கண்டிப்பா விஜய் சொல்றதெல்லாம் ஸ்டாலின சொல்றாரு. இப்போதைக்கு தேர்தல் நெருங்க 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 விஜய் வர்சஸ் உதயநிதியா ஆகுதா இல்லையான்னு பாருங்க. நான் சொல்றேன், எழுதி வச்சு, விஜய் வர்சஸ் உதயநிதி தான் வாங்கும். ஏன்னா அவர் என்ன பிளான் பண்றாரு, முதல்ல பையனை திட்டக்கூடாது, அப்பாவை முதல்ல தாக்கணும், கட்சியை முதல்ல தாக்கணும். தாக்கிட்டு அடுத்த டார்கெட், அடுத்த சிஎம் உதயநிதி தான் மோஸ்ட்லி. அடுத்த சிஎம் கேண்டிடேட், ஆமா, அடுத்த சிஎம் கேண்டிடேட்டை தாக்க ஆரம்பிச்சுவார்.
ஏன்னா ட்ரைனிங் அவர் தானே. ம்.
இப்ப தாக்கினா டூ ஏர்லியா போடும். சோ விஜயோட நோக்கமே ரெண்டாவது இடத்தை பிடிப்பது, திமுகவுக்கு நேர் எதிரி நான் தான் காட்டுறது, திமுகவின் ஊழலை தைரியமா எடுத்து சொல்றது. மணல் கொள்ளையெல்லாம் அதிமுக பேசி எனக்கு தெரிஞ்சு 4-5 வருஷம் ஆச்சுன்னு நினைக்கிறேன், பேசவே இல்லை.
ம்.
அண்ணாமலை வரைக்கும் பேசியிருந்தார். எந்த கட்சியும் பேசுறது இல்லை. யாரோ சொல்லி கொடுத்துறாங்க விஜய்கிட்ட, அண்ணா நீங்க இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் பிடிச்சீங்கன்னா மக்கள், சரி மக்களும் என்ன ஆயிட்டாங்க இப்போ
ஏன்னா அவர் முதல் மாநாட்டுக்கு அடுத்த மாநாட்டுக்கு, ஏன்னா அந்த மாவட்டத்திற்கான பிரச்சனைகளை பேசல அப்படின்னு ஒரு கேள்வி இருந்துச்சு, ஒரு அவர் மேல வந்து ஒரு குற்றச்சாட்டு இருந்துச்சு. ஆனா இப்போ அவர் போகக்கூடிய மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பேசுறாரு அப்படிங்கும் போது கொஞ்சம் தெளிவாகிட்டாங்க டீம் அப்படின்னு.
இல்லை, விஜய் வந்து ஒவ்வொரு நாளும் மெருகேறி வருகிறார் என்று கேட்டால் மெருகேறி வருகிறார்.
கண்டிப்பா,
சரி, லைஃப்ல வந்து தப்பு பண்ணாதான் கத்துக்க முடியும்.
நிச்சயமா.
நீங்க கார் டிரைவிங் பண்ணீங்கன்னா ரெண்டு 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 இடத்துல மோதணும். சைக்கிள் கத்துனீங்கன்னா கீழே விழுந்து காலை உடச்சிக்கணும். ஸ்கூட்டர் கத்துனீங்கன்னா ஏன் மோதணும்.
இப்ப கரூர் விஷயம் வந்து அது
அந்த மாதிரி விஜய்க்கு ஒரு ஆக்சிடென்ட்ல தான் அவருக்கு இப்போ அட்வான்டேஜ் வந்திருக்கு. அவர் ஆக்சிடென்ட்ல இருந்தா அவர் மீண்டு வந்திருக்கார்.
கண்டிப்பா சார்,
மீண்டு வருவாரான்னு நினைச்சா மீண்டு வந்துட்டார். இனிமே விஜயை கையில பிடிக்க முடியாது. இனிமே அவர் என்ன பண்ணிட்டாரோ அவருடைய மேற்பார்வையில் தான் அனைத்தும் நடக்க வேண்டும்.
நிச்சயமா,
ஏன்னா அந்த கரூர் இன்சிடென்ட் வந்து அவருக்கு ஒரு கரும்புள்ளியா பார்க்கப்பட்டது.
கண்டிப்பா.
இனிமே நடக்கக்கூடாதுன்னு வந்திருக்கார். திமுகவுக்கு டஃப் ஃபைட் கொடுப்பாரான்னா அதிமுகவை விட டஃப் ஃபைட் கொடுக்க வேண்டிய இடத்துல இருக்கிறவர் தான் விஜய்ன்னு நான் நம்புறேன்.
இன்னைக்கு வந்து ஸ்டாலின் அவர்கள் இந்த மெட்ரோ திட்டத்தினால் வந்து நான் பிரதமரை சந்திக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறேன்னு ஒரு கடிதம் எழுதியிருக்காரு. 19ஆம் தேதி தமிழகத்திற்கு பிரதமர் அவர்கள் வந்தாரு. அதற்கு திமுகவினர் எல்லாம் வந்து மிரட்டல்லாம் விடுத்தாங்க. அப்பொழுது சந்திக்காத பிரதமரை இப்போ ஸ்டாலின் அவர்கள் வந்து முதல்வர் நான் வந்து இப்ப சந்திக்க தயாரா இருக்கேன், நீங்க எப்ப வேணாலும் கூப்பிடுங்கன்னு சொல்றாரு. என்ன காரணம்? அதுக்கு அண்ணாமலை அவர்கள் ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு, நீங்க எதுக்கு போறீங்கன்னு எங்களுக்கு தெரியாதா, எதுக்கு அனுமதி கேட்கறீங்கன்னு தெரியாதா அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் பேசியிருந்தாரு. சரி, இப்ப எதுக்காக போறாங்க அப்படிங்கறது அந்த கேள்வி இருக்கு. ஏன்னா மெட்ரோ திட்டம் அதிமுக வரும் காலத்தில் கண்டிப்பா மெட்ரோ திட்டம் வரும்னு வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் தெளிவா சொல்லிட்டாங்க. அப்போ இவங்க பேச போறது மெட்ரோ திட்டத்திற்கு கிடையாது. அண்ணாமலை சொன்ன மாதிரி வந்து வேற ஏதாவது ஒரு இஷ்யூக்காக தான். அடுத்தடுத்த அமைச்சர்கள் மேல வந்து டாட் இருந்துகிட்டே வருதே, இப்ப அடுத்தது நமக்கு தான் அப்படின்னு திமுகவோட கஜானாவில கையை வைக்கிறதுக்கு மத்திய அரசு ரெடி ஆயிடுச்சோ, அதுக்காக இவங்க ரெடி ஆயிட்டாங்களோ?
பிரதமரை வந்து டெல்லியில் மட்டும்தான் சந்திப்போம் அப்படின்னு திமுக ஒரு உறுதிமொழி எடுத்த மாதிரி இருக்குது. அவங்களே முடிவு பண்ணிட்டாங்க, பிரைம் மினிஸ்டரை மீட் பண்ணதா இருந்தா டெல்லி தான்.
இனிமே டிக்கெட் கிடைக்காது டெல்லிக்கு.
ஆமா, டெல்லி பிரைம் மினிஸ்டர் ஆபீஸும் உதயநிதிக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்துச்சு. பெரிய பெரிய முதலமைச்சர்கள், கவர்னர்கள் 6 மாசம் வெயிட் பண்ற இடத்துல உதயநிதி கேட்ட உடனே அப்பாயின்மெண்ட் கொடுத்துட்டார் மோடி. அது மோடியோட பெருந்தன்மையை காட்டுறது.
கண்டிப்பா
மோடி வந்து அவரை பார்க்கணும்னா கனிமொழியா இருந்தாலும் உதயநிதியா இருந்தாலும் யாரா இருந்தாலும் டைம் கொடுப்பார்.
ஆசி வாங்கிட்டு தானே சார் உதயநிதியே துணை முதல்வரானவர்.
சசி தரூருக்கு டைம் கொடுக்குறார்.
கண்டிப்பா
ஆனா நீங்க சொன்ன மாதிரி தமிழ்நாட்டுக்கு பிரதமர் வருகிறார் என்றால் நொண்டி சாக்கு சொல்லி நீங்க வேற ஊருக்கு போறீங்க, அதை அவாய்ட் பண்ணிருக்கலாம். அது ஒன்றும் பெரிய ஒரு மேஜர் ஒர்க்கு கிடையாது. பிரதமர் தமிழ்நாட்டுக்கு வந்தா பிரதமர் என்பவர் கட்சிக்கு அப்பாற்பட்டவர்.
கண்டிப்பா.
பாஜகவால் தேர்ந்தெடுக்கப்பட்டாருங்கிறது வேற விஷயம். ஜனாதிபதி, பிரதமர் இவங்கெல்லாம் வந்து எந்த கட்சிக்கும் இல்லாதவர்கள். அரசியல் பேசலாமான்னா பேசலாம், அது வேற விஷயம்.
பிரதமரை வரவேற்பது என்பது ஒரு புரோட்டோகால். எந்த பிரதமராவது வந்த பொழுது, ஜனாதிபதி வந்த பொழுது கவர்னர் ரவி இல்லாம இருந்ததை என்னைக்காவது பார்த்துருக்கீங்களா?
இல்ல.
என்னைக்காவது எந்த ஊருக்கு வந்தாலும் சரி, சென்னைக்கு வந்தா மட்டும் இல்லை, தமிழ்நாட்டிற்குள் ஜனாதிபதியோ பிரதமரோ வந்தால் முதலில் சென்று வரவேற்பது கவர்னர் ரவி, RN Ravi. ஏன்னா அவருக்கு புரோட்டோகால் தெரியும்.
கண்டிப்பா.
அவர் நினைச்சா போகாம இருக்கலாம், ஏன்னு யாரும் கேட்க முடியாது.
ஆமா.
அவர் போறார். அதை பின்பற்றுவாரா ஸ்டாலின் என்று கேட்டால் பின்பற்ற மாட்டார். ஏன்னா ஸ்டாலினுக்கு அரசியல் இருக்கு, RN ரவிக்கு அரசியல் கிடையாது. அவர் கவர்னர் புரோட்டோகால் போறார்.
ஆனா அரசியலை பின்பற்ற வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க அரசியல்வாதியா இருந்துட்டு போங்க.
ஆமா,
ஆனா ஒரு தமிழகத்தின் முதல்வர் புரோட்டோகால் படி வந்து நீங்க ஒரு பிரதமரை வந்து நீங்க போய் பார்க்கணும் இல்ல.
நீங்க கிளியரா பிரைம் மினிஸ்டர் அவாய்ட் பண்றீங்கன்னு தெரியுது.
ஆனா அதையும் பெருந்தன்மையாக மன்னித்து விட்டார்.
நீங்க, நான் ஒண்ணு கேட்கிறேன், எப்படி உங்களுக்கு ஒரு உணர்ச்சியே இல்லாம இருந்தா ஒருத்தரை அவாய்ட் பண்ணி நெக்லெக்ட் பண்ணி அவமரியாதை பண்ணிட்டு அவர் வீட்டுல போய் எப்படி சந்திப்பீங்க? இப்ப நீங்க வரீங்க, உங்களை கண்டுபிடி திட்டி விட்டுறேன், இன்டர்வியூ எடுக்க தெரியலன்னு, எப்படி உங்க வீட்டுல வந்து நான் சாப்பிடுவேன்?
கண்டிப்பா.
திட்டி விட்டேன்ல உங்களை. அதையும் மன்னிச்சார் மோடி. அதுதான் மோடியோட பெருந்தன்மை. மோடி வந்து கட்சிகளுக்கு அப்பாற்பட்டவர்.
கண்டிப்பா.
அவர் வந்து எங்கேயோ போயிட்டார், ஆர்டினரி லெவல்ல இருந்து இப்போ சர்வதேச தலைவராயிட்டார். இப்போ ஆர்டினரி இந்தியன் லீடர் கூட கிடையாது, குளோபல் லீடர்.
நிச்சயமா.
அப்படிப்பட்ட ஒரு தலைவரை நீங்கள் சந்திக்கலைன்னா நஷ்டம் மோடிக்கு இல்லை.
கண்டிப்பா. ஆனா இப்ப ஏன் சந்திக்கணும்?
இப்போ சந்திக்க வேண்டிய நிர்பந்தங்கள் நிறைய வந்திருக்கு.
என்ன காரணம்?
அமித்ஷா ரொம்ப சீரியஸா இறங்கிட்டார். கைது எடுத்து தமிழ்நாடு அமித்ஷா சொன்னாரா, கொஞ்சம் இருங்கப்பா தம்பிகளா, அவசரப்படாதீங்க, பீகாரை முடிச்சுட்டு தமிழ்நாடு கையில் எடுத்துக்கிறேன். அதுக்கு யாரா கேட்டாங்களே, பீகாரை முடிச்சுட்டு நீங்க வெஸ்ட் பெங்கால் போனீங்கன்னா நான் என்னங்க பண்றது, போஸ்டிங் கொடுக்க பீகாரை முடிச்சு வெஸ்ட் பெங்கால் போட்டீங்கன்னா நாங்கள் என்னங்க பண்றதுன்னு கேட்டதுக்கு, நான் வரேன், தமிழ்நாட்டுக்கு வரேன், எனக்கு நிறைய வேலை இருக்குது.
போஸ்டிங்க கொடுத்துட்டு வந்துடுறோம் அப்படின்னு. போஸ்டிங்க கொடுத்துட்டு வந்துடுறோம், வெயிட் பண்ணுங்க. ஆனா இன்னும் தேதி அறிவிக்காதது முன்னாடியே இப்படி ஒரு பயமா?
ஆமா, அமித்ஷா இறங்கிட்டாருங்கிற விஷயம் இடி மாதிரி திமுக கிட்ட வந்துச்சு. அமித்ஷா இறங்கினார்னா வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு.
கண்டிப்பா.
மோடியாவது கொஞ்சம் இரக்கம் காட்டுவார். அமித்ஷாக்கு இரக்கம் என்றால் டிக்ஷனரியில அர்த்தமே கிடையாது. டெல்லி ஆதரவாளர்கள் கட் அண்ட் ரைட்டா இருப்பார். அந்த விஷயங்கள் வந்தாச்சு. இப்போ கே நேருவோ ஐ பெரியசாமியோ பொன்முடியோ அவங்க மாட்டினாலாவது பரவாயில்ல.
ஏவா வேலு அடுத்த லிஸ்ட்ல இருக்காரு.
கட்சிக்காரன் இப்போ ஒரு வருஷம் ஜெயிலில் இருந்தார் செந்தில் பாலாஜி. கட்சிக்காரன் காட்டி கொடுக்கணும்னா காட்டி கொடுக்க முடியாதுன்னார். ஜெயிலேருந்து வந்தார், இப்போ மந்திரி ஆனார், மந்திரியா இல்லை. ஸோ அமைச்சர்கள் சிறைக்கு போவது என்பது திமுகவில் ஒரு பெரிய ஒரு விஷயமா கருதப்படலை. துரைமுருகன் போனால் கூட பண்ணுவாங்க. ஆனா இப்ப நடக்க போற விஷயம், ஸ்டாலின் குடும்பத்திலேயே கை வைக்க போறாங்க. துரைமுருகனுக்கு ஏவாவேலுக்கு ஸ்டாலின் போய் டெல்லியில போய் கேட்பாரான்னு மாட்டார். துரைமுருகனை காப்பாத்துங்க, வேலுவை காப்பாத்துங்க, ஜெகத் ரட்சகனை காப்பாத்துங்க. No, that is not Stalin. நீங்க பாத்துக்கங்கன்றார். உங்களுக்கு சட்ட உதவி இருக்கு, வில்சன் தரேன், ஆரணி இளங்கோ தரேன், நீங்க ராம் ஜெத்மலானி வச்சுக்கோங்க, சோலி சோராப்ஜி வச்சுங்க, யாரெல்லாம் வச்சுங்க, நாங்க வந்து தலையிட மாட்டோம் அப்படின்னு அமைச்சர்கள்ட்ட இருந்து விலகியவர் இப்ப வேற எங்கேயோ ரூட்டு புயல் திசை மாறி அடிக்குது, அடிக்க போகுதுன்னு தெரிஞ்சு போச்சு.
இப்ப இதுக்காக மெட்ரோ திட்டத்துக்காக போற மாதிரி டைரக்டாவே வந்து நான் வந்து மோடியை சந்திக்க தயார்னு சொல்றாரு. வந்துட்டு போனதுக்கு அப்புறம் வந்து ஐயா இங்க இருக்கும் போது வரல,
மோடியை சந்தித்த டைம் கேட்டா மோடி அப்பாயின்மெண்ட் கொடுப்பார், கண்டிப்பா கொடுப்பார்.
கொடுப்பாரா?
மோடி அதுல எல்லாம் வந்து வஞ்சகமே பண்ண மாட்டார்.
வாய்ப்புகள் இருக்கா? ம்
ஸ்டாலின் கண்டா மோடிக்கு பிடிக்கும்னு எத்தனை பேருக்கு தெரியுமோ தெரியாது, எனக்கு தெரியும்.
ம்
ஸ்டாலின் மீது மோடி தனி அபிமானம் வச்சிருக்கார். ஸ்டாலின் மோடி மீது வச்சிருக்காருன்னா அது எனக்கு பதில் இல்லை, நான் சொல்ல மாட்டேன், எனக்கு தெரியாது.
ம்
ஆனா மோடி ஸ்டாலின் மீது ஒரு பாசம் வச்சிருக்காரு. கலைஞரோட பையன்ற ஒரு மரியாதை.
கண்டிப்பா.
ஏன்னா கலைஞர் ரொம்ப பிடிக்கும்.
ம்
ஏன்னா கலைஞர் முதலமைச்சராக இருக்கும்பொழுது நரேந்திர மோடி முதலமைச்சராக இருந்தார். குஜராத் முதலமைச்சர், தமிழ்நாட்டு முதலமைச்சர் கலைஞர், ரெண்டு பேரும் க்ளோஸா இருந்தாங்க.
ம்
அப்போ முதலமைச்சர் முதலமைச்சர் மாதிரி.
கண்டிப்பா.
அப்போ வந்து காங்கிரஸ் ஆட்சி நடந்தது டெல்லியில. நரேந்திர மோடியை ஒரு ப்ராஜெக்ட் டெல்லி கொடுக்கல. நரேந்திர மோடி வந்து மனசை விட்டு பேசுறதெல்லாம் கலைஞர்கிட்ட தான். என்ன தலைவரை இந்த மாதிரி பண்ணிட்டாங்களே டெல்லியில.
இப்போ அதுக்காக இப்ப
அப்படிப்பட்ட கலைஞரோட மகனுக்கு மோடி. ஆனா இந்த அமித்ஷா மேட்டர்ல தலையிடுவாரான்னு கேட்டீங்கன்னா எல்லாத்தையும் கேட்டுட்டு ஸ்டாலின்ஜி நீங்க சொன்னதெல்லாம் கேட்டுக்கிறேன், அமித்ஷாவை பார்த்து பேசிட்டு போங்கன்னு சொல்லிடுவார். அவ்வளவு சிம்பிள் கதையை முடிச்சுடுவார்.
வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பில்லை, அது அவர் ஹெல்ப்லாம் பண்ண மாட்டார். நீங்க அமித்ஷாட்ட உங்க குறைய சொல்லிட்டு
அப்பாயின்மெண்ட் கிடைக்கும், மீட் பண்ணலாம்.
அப்பாயின்மெண்ட் கிடைக்கும், மனசுக்கு குறையெல்லாம் சொல்லலாம், உங்க ஆதங்கத்தை சொல்லலாம், எல்லாம் பேசலாம்.
ஆனா சொல்லி அளவுலாம்
அது அரசியலாக கூட இருக்கலாம், பர்சனல் மேட்டராக கூட இருக்கலாம், ஃபேமிலி மேட்டராக இருக்கலாம், எல்லாம் இருக்கலாம், தப்பு இல்லை. ஆனா அதுக்கு தீர்வு பிரதமர் கொடுப்பாரான்னு கேட்டீங்கன்னா கொடுக்க மாட்டார்.
வாய்ப்பு இல்லை.
அமித்ஷாட்ட கொடுத்து அமித்ஷா ஹேண்டில் பண்ணுங்க பாரு. இப்போ என்ன ஆகி போயிடுது, பிரதமரால எல்லா வேலையும் பார்க்க முடியல. இன்டர்நேஷனல் லெவலில் இருக்கார். கட்சி வேலையில அமித்ஷாட்ட கொடுத்துட்டார்.
ஆமா.
பாஜகவை கவனிக்கிற வேலை முழு பொறுப்பு உள்துறை அமைச்சர் அமித்ஷாட்ட தான் இருக்கு. மோடி டே டு டே மேட்டர்லாம் தலையிடுறது இல்லை.
ம்
இது chief minister candidate, chief minister candidate யாரு மோடிட்ட போவோம், கேம்பெயின் போவார். அதுக்கப்புறம் வந்து கட்சியை வந்து எல்லாம் மோடி அமித்ஷாட்ட கொடுத்துட்டாரு. இந்த நேரத்தில் போய் மோடி தலையிடுவாரான்னு கேட்டீங்கன்னா தலையிடுற வாய்ப்புகள் குறைவு. ஸோ அமித்ஷா வெர்சஸ் ஸ்டாலின் அப்படின்னு வருமே தவிர
அந்த சந்திப்பும் நடக்காது.
அந்த சந்திப்பு நடக்கிறது ஸ்டாலின் கையில் இருக்கு, அமித்ஷா கையில் இருக்கு. ஸோ மோடியிலேருந்து விலகிடுவார், அப்படியே அவன் நைஸாக நழுவிடுவார். நீ அவர்கிட்ட பேசிக்க நழுவிடுவார். அவர்கிட்ட பேச முடியுமா? பேசினா எடுத்துப்பாரா? பேசுறதுக்கு இடம் கொடுப்பாரா? டைம் கொடுப்பாரா? இதெல்லாம் மில்லியன் டாலர் கேள்வி.